திருநாவுக்கரசருடைய மடத்தில் ஒளிக்காட்சி. அவர் அவருடைய மடத்துக்கு போயிட்டார், இவர் இவர் மடத்தில் வந்திருக்கிறார். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருநாவுக்கரசு பெருமானுடைய மனம் என்ன நினைக்கிறதுங்கிறத உள்ளே வச்சு ஸ்கேன் பண்ணுறார். என்ன பண்ணுறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமியோடைய திருவுள்ளம் தெரியாது கதவை திறக்க பாடிட்டோமோ. ஒரு செயலை செய்யுகின்ற பொழுது ஒரு முறை தடை வரலாம், ரெண்டாவது முறை தடை வருதுன்னா அப்படியே கொஞ்சம் ஹோல்டு பண்ணிடணும். இறைவனுடைய திருவருள் இதுக்கு சம்மதம் இல்லை போலும் அப்படின்னு அறிவு நினைக்கணும். புரியல? நம்ம முனைப்புனால ஆர்வ கோளாறுனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அது எப்படி என்னால் முடியாமல் போகும் அப்படின்னு கொஞ்சம் முயற்சி வேகம் செய்வோம். புரியல? முயற்சி வேறு, நமக்கான ஊழ் வேறு. புரியுங்களா? முயற்சி செய்வதில் ஒரு குறையும் இல்லை. புரியல? செய்ய, அதாவது தொடர்ந்து முயன்று கொண்டிருப்பது தவறில்லை. அந்த தொடர்ந்து முயன்று கொண்டிருப்பதை அப்பப்போ செய்யணும் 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 அடுத்தடுத்து செய்யக்கூடாது. அந்த வேலையை விடு, மறுபடியும் இன்னொரு முயற்சி செய்யலாம், அப்புறம் பொறுமையாக செய்யலாம்னு செய்யலாம், முயற்சி அப்படி செய்யலாமே தவிர தொடர்ந்து தோல்வியை கண்டு துவண்டு போய் எந்திரிக்கிறதுக்குள்ளே அடுத்த தோல்வியை காணக்கூடாது. புரியுது? அப்போ நம்மளுடைய பெருமானுடைய கருணையை நினச்சி பார்க்குறார். இறைவனுடைய மன விருப்பம் இல்லாமல் கதவை திறக்க பாட கேட்டுட்டோமோ, இறைவனுடைய நம்பர் திருவுள்ளம் அறியாது அயர்ந்தேன். எல்லாமே திருவருள் தான். அந்த பெருமக்கள் அப்படி தான் நினைக்கணும். ஆனால் திருநாவுக்கரசருடைய எளிமை, அவருடைய திருத்தொண்டினுடைய அடிமை பண்பினால் நினைக்கிறார். பெருமானை வந்து நம்ம வேதத்தினால் அவர் அடைக்க வச்சார், அதை நாம் திறக்க வச்சது சரிதானா? பெருமானுடைய திருவுள்ள சம்மதமாக தானது. நீங்கள் அப்படியே திரு ஆலவாய்க்கு நம்மளுடைய திருஞான சம்பந்த பெருமான் வந்திருந்து அங்கே சமணர்களுடைய சூழ்ச்சி காரணமாக அங்கே பெரும் இடர்பாடான நிலைமை நிகழ்ந்து கொண்டு இருக்கும். அப்போது எம்பிராட்டி மங்கையர்க்கரசியாரும் எம்பிரான் குலச்சிறை நாயனாரும் விண்ணப்பம் செய்வார்கள். இதுபோல சமணர்களுடைய ஆதிக்கத்தினால் அரசரும் துன்பப்படுகிறார், அவரும் மதிமயங்கி இருக்கிறார் அப்படின்லாம் சொல்லுகின்ற போது சமணர்கள் அதுக்குள்ளே மடத்துக்கு தீ வச்சிருவாங்க. திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளி அந்த அடியாரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய மடத்திற்கு தீ வச்சிட்றாங்க. தீ வச்ச உடனே ஞான சம்பந்த பெருமான் இதை கேள்வி உற்று நேரம் அந்த தீயை பற்ற சொல்ல அவருக்கு வெப்பு நோய் வந்தது. வெப்பு நோயை நீக்க வேண்டும், சமணர்களை வெல்ல வேண்டும். இதனால் திருஞான சம்பந்த பெருமான் போய் இந்த ஆலவாய் சொக்கநாத பெருமான்கிட்ட ஒரு திருப்பதிகம் பாடுறார். சாமி, உங்களுக்கு திருவுள்ள சம்மதமா? வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல் ஆதமில்லி அமனொரு தேரரை வாதில் வென்றளிக்க திருவுள்ளமே.
வேத வேள்வியை நிந்தனை செய்து உழல், வேதத்தினால் செய்கின்ற வேத வேள்வியை நிந்தனை செய்து சுத்தி கொண்டிருக்கின்ற ஆதமில்லி அமணரோடு தேரரை வாதில் வென்றளிக்க திருவுள்ளமே அப்படின்னு திருவுள்ளம் பெருமாண்ட கேட்டு பெற்றார். அப்புறம் திருவுள்ளமேனா செல்கிறோம், உங்களுடைய திருவுள்ள கிடக்கை சம்மதம் கொடுங்கள். திருவுள்ளமே பாதி மாதுடனாய பரமனே, உங்களுக்கு திருவுள்ள சம்மதமா? ஞாலம் நின்புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரையும் எம்மாதியே. ஒவ்வொரு பாடலையும் இப்படி தான் கேட்டு 10 பாடலையும் பாடி சாமி முடிச்சுட்டு போவார். திருவுள்ள சம்மதத்தை கேட்டு பெருமான்ட்ட விண்ணப்பம் செய்துட்டு போவார். அப்படியே தான் வள்ளல் பெருமான் பாடினார். ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுள்ள சம்மதமும், நானும் உன்னுடைய அடியாரில் ஒருத்தன் தானே, நான் துன்பப்படுறது உங்களுக்கு சரியாக இருக்குதா? திருவுள்ள சம்மதமோ, இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ, இவ்வளவு கேட்குறாங்க. புரியுங்களா? அப்போது இங்கே பிள்ளையாருடைய பாடலுக்கு பெருமான் முதல் பாடலே கதவடைத்து தன்னுடைய பாடலுக்காக 10 பாடல் கதவு திறக்காதை கண்ட அப்புற பெருமான் கேட்குறார். அரிதில் தாம் அரிதில் திறக்க பாட, தாம் அரிதில் திறக்க பாட. நாம் பாடும்போது கதவு 10 பாடல் பாடுற வரையும் திறக்கலையே, அதுவே அவர் அடைக்க பாடிய எளிமை. அவர் பாடணும்னு சாமி என்ன பண்ணிட்டாரு, முதல் பாட்டிலே அடைச்சி என்று எளிமை கருதி இவர் உள்ளத்திலே நினைச்சு என்ன பண்ணாருங்களா, நம்பர் திருவுள்ளம் அறியாது அயர்ந்து. இங்கே அயர்ந்தேன்னா விரும்பினேன்னு ஒரு பொருள் வச்சிருக்கிறாங்க. அயர்ந்தேன்னா மறத்தல் தான். அயர்த்தலுங்கிற வார்த்தைக்கு பொருள் எப்போ எல்லா இடத்துலையும் மறத்தல் என்ற பொருள் தான். காணும் கண்ணுக்கு காட்டும் முளம் போல காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செலுமே. மறத்தல் இல்லாத அன்பனினால் சிவபெருமானுடைய திருவடியை சென்று சாருவோம் அப்படின்னு காட்டுவார். இங்கு அயர்த்தலுங்கிறதுக்கு விரும்பினேன், அவருடைய திருவுள்ளம் அறியாது நான் விரும்பிவிட்டேனோ என கவலை உற்று, கவன்றுன்னு என்னதுங்க, கவலையுற்று பெரிதும் அஞ்சி. இறைவனுடைய திருவுள்ள சம்மதத்தை இப்போ நிறைய பேருக்கு இந்த திருவுள்ள சம்மதத்தை கேட்டதுக்கு அப்புறமும் அதுக்கு மாறி நடக்கிற வழக்கு இருக்கு. இறைவன்கிட்ட போய் திருவுள்ள சம்மதத்துக்கு என்ற வரை போகக்கூடாது. நம்ம ஒன்றில் மனசில் நினச்சிக்கிட்டு இது நடக்குன்ட்டு போவோம். ஒரு வேளை மாறி வந்ததுன்னா உடனே என்ன நினைப்போம், சரி இன்னொரு தடவை போட்டு கேட்போம், இன்னொரு தடவை போட்டு கேட்போம், சரிங்களா? 3 தடவை கேட்டு 3 தடவையில் 2 தடவை வராமல் ஒரு தடவை வந்ததுன்னா 3ஆவது தடவை சம்மதம் வந்துருச்சு. அதுக்கு அப்படி போய் நம்ம பெருமான்ட்ட ஒரு திருவுள்ளத்தை போய் கேட்கணும். நம்மளுக்கு அதில் குழப்பம் இருந்ததுன்னா திருவருள் என்ன தோணுதோ செய்யணும், இல்லாட்டி செய்யாமல் ஒரு ஓரமாக ஒதுங்கணும். இல்லை பெருமான்ட்ட போகிறேன்னு முடிவு பண்ணிட்டா அது என்ன முடிவாக இருந்தாலும் அது திருவருள். அதுதான் செஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். இப்போ இந்த இப்படி ஒரு செயலை செய்யலான் இருக்கிறோம், என்ன பண்ணலாங்க ஐயா? அவங்க சொல்கிறாங்க இப்படி செய்யுங்கன்ட்டா, அவ்வளோதான், அதோட முடிச்சிடணும். புரியுங்களா? இல்லை இல்லை நாம் இப்படி நினச்சிட்டு இருந்தோம், அவர் அப்படி சொல்லிட்டாரு, இருந்தாலும் அதை சுற்றி வளைச்சி இப்படி கொண்டு வந்து முடிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது தவறு. அது பெருமானோட உள்ள கடைக்கு சம்மதம் இல்லை. எனவே இங்கே திருவுள்ளம் அறியாத அயர்ந்தேனோ விரும்பி விட்டேனோ என்று அஞ்சி என்ன பண்ணாங்களாம், திருமடத்தில் ஒரு பால் அணைந்து. இந்த ஒரு பால் அடைந்தனா யார்கிட்டையும் போய் பேசவே இல்லையா அவர். அப்பர் பெருமான் போய் யார்கிட்டையும் பேசலையாம், பேசாமல் ஓரமாக போய் குறுகி படுத்துக்கிட்டாராம். படுத்து பேழ்கணித்து, பேழ்கணித்து அப்படின்னு நம்ம திருவாசலை படிச்சிருக்கோம். பேழ்கணித்து என்றால் ஒருவாறு அஞ்சி ஒதுங்கி துயிலின்றி கண்மூடி இருப்பது. பேழ்கணித்தால் நம்ம நிற்பார் நிற்க எல்லா உலகில் நில்லோம் எனினாம் செல்வோமே பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. எல்லாம் நிற்கிறவங்களாம் நில்லுங்க. எந்த உலகத்தில் நிற்பார் நிற்க, சாமி எவ்வளோ நிற்கிறவங்க நின்றுட்டு போவாங்க. எந்த உலகத்தில் நில்லா உலகில் நாம் இனி நில்லோம். இந்த உலகம் நிலையில்லாத உலகம், இந்த உலகத்தை நான் என்ன பண்ண மாட்டேன், நிற்க மாட்டேன். சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேர் பின்னாடி ஒளிஞ்சிட்டு பார்த்துட்டு இருந்தாங்களாம். அவங்கள சாமி பார்த்து சொல்றார், பிற்பால் நின்று பேல்கணித்தால், பின்னாடி நின்றுட்டு அஞ்சிக்கிட்டு இருந்தா பெறுதற்கரியன் பெருமானே. இந்த சாமி எப்படிப்பட்டவர்? பெறுதற்கரியன். நீ பின்னாடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு என்ன எப்போ வரணும்? ரொம்ப ரொம்ப யுகம் கழித்து நீ இந்த சுத்துக்கு வரணும், ரொம்ப வருஷம் கழித்து மீண்டும் இந்த பிறப்புக்கு வரணும். வந்து அப்போ முன்னாடி வரிசையில் வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறது உனக்கு தெரியுமா? இப்போ முன்னாடி வரிசையில் சாமி வச்சிருக்கிறாரா? எல்லா அடியாரெல்லாம் கூப்பிட்றாங்களா? அடியார் கூட்டத்தோட வாருங்கள் சொன்ன அதான் சொன்னாங்களா, தொண்டர்கள் தூசிச்செல்லி பக்தர்கள் சோழப்போர்னு கூப்பிட்றாரா? அந்த போருக்கு, ஞான போருக்கு எல்லாருமே என்ன பண்ணணும்? கிளம்பிட வேண்டிதான். இல்லை பயம் இருக்குது, கத்தி குத்து விழுங்க, இதெல்லாம் தாங்க முடியாதுன்னு நினச்சேன்னா பிற்பால் நின்று பேல்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே உற்படிமின் பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கு. பெருமானுடைய திருவடிக்கு சென்று சேருங்கன்ட்டு கூவுவது, அழைப்பு விடுப்பது தான் யாத்திரை பத்து. யாத்திரை பத்துனா எங்கேயோ யாத்திரை போகிறோன்னு நினச்சிக்கூடாது. திருக்கைலாயத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்கிறார். யாத்திரை எங்கே போகுது? திருக்கைலாயத்துக்கு. வருக வருக என்று அருள் புரியாயே. நம்ம பாடும்போது ரொம்ப ரசனையாக வருக என்று அருள் புரியாயே, வருக என்று அருள் புரியாயேன்னு பாடுறோம். சரிங்களா? நல்லா யோசி, இனிமேல் அந்த பதிகத்தையே நான் பாட போகிறது இல்லைங்க அப்படி. பிற்பால் நின்று பேல்கணித்தால் பெரிதற்கரியன். நம்ம அப்படியெல்லாம் விரும்பி கேட்கறதுனால உடனே கூப்பிட்டுற போகிறதில்ல பெருமான். நம்மளுடைய உள்ள கிடக்க என்ன, நம்மளுடைய வினைப்பலன் என்ன, பிராரத்தம் என்னங்கிறது சாமி முழுமையாக கொடுத்து தான் அனுப்புவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நமக்கு தள்ளுபடி விலையில் ஏதாவது கிடைச்சதுன்னா உண்டு. சரி பரவாயில்ல, நீ செய்கிற திருப்பணிக்கு நீ தொண்டுக்கும் நீ ரொம்ப ஆர்வமாக கேட்குற, அதனால் என்ன பண்ண, இந்த பிறப்போட உனக்கு முற்றுப்புள்ளி வைக்கலான்னு நினச்சி முடிச்சா முடிக்கலாமே தவிர கொண்டு வந்த பிராரத்த வினையை உடல் ஊழாய் கழிக்கணும். அந்த உடல் ஊழாய் கழிக்கின்ற காலத்தில் துன்பம் இல்லாமல் கழிப்பதற்கு சாமியோட திருவடியை நாடி பணி செய்யணும். அவருடைய திருவடியில் விழுந்து தொண்டு புரிந்து பணி செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா, உடம்பு ஊழாய் கழிகின்ற துன்பம் எந்த இடர்பாடும் இல்லாமல் கழியணும். அதுதான் பெரிய கொடை. நமக்கு கிடைக்க வேண்டிய கொடை என்னன்னு கேட்டிங்கன்னா, கழிக்கின்ற பிராரத்த வினையை எந்த உடம்புல எந்த இடர்பாடு இல்லாமல் சாமியை கொடுத்து அந்த உடம்பை காப்பாற்றி அப்படியே கூட்டிகிட்டு போகணும். அது நம்ம கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கிற வினையினுடைய கொண்டு வந்திருக்கக்கூடிய வினையினுடைய தன்மை. எனவே இங்கே அப்படி பெரிதும் அஞ்சி திருமடத்தில் ஒருபால் அணைந்து பேல்கணித்து மருவும் உணர்வில் துயில் கொண்டார் வாய் திறம்பா வாகீசர். போய் உறங்கினாரா? எப்படிப்பட்ட உறக்கம்? அரிதுயில், நனவும் இல்லை கனவும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலை இல்லை. அப்படியே படுத்திருக்கிறார், தூக்கம் வரல. தூக்கம் வரலைன்னா முழிச்சிட்டு இருக்கிறாரா? அதுவும் இல்லை. துயில் கொண்டார். எப்படிப்பட்ட துயில் கேட்டால் மருவும் உணர்வில் துயில் கொண்டார். மருவும் உணர்வு அப்படின்னு அது அரிதுயில், புரியுங்களா? அந்த அரிதுயில்ங்கிறது தான் நம்ம சாமியை தியானத்தில் வைக்கின்ற துயில் என்னன்னு கேட்டிங்கன்னா அரிதுயில். கனவுக்கும் அறிவு போகாது, சாக்கரத்திலையும் நிற்காது, சாக்கரம் புரியுமத்திலும் அறிவு நிற்காது, நெஞ்சு குழிக்கும் போகாது. ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலையில் அறிவு நிற்கும். உறக்கமும் இல்லை, விழிப்பு நிலையும் இல்லை, புரியுங்களா? இதெல்லாம் கருவிகளுடைய தன்மை. சைவ சித்தாந்தத்தில் அது கருவி எவ்வளோ குறையுதுங்கிறதெல்லாம் நீங்கள் அங்கே நிறைவாக படிக்க வேண்டிய விஷயம். இங்கே அரிதுயில் கொண்டார் வாய்மை திறம்பா வாகீசர். எப்படி?